ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு clarification. எஸ்டர்டேல இருந்து ரொம்ப வைரல் ஆகிட்டு இருக்க ஒரு நியூஸ் வந்து கிழக்கு வாசல் சீரியல் இன் விஜய் டிவி கூடிய சீக்கிரமே முடிய போகுது. அண்ட் அதுக்கான கிளைமேக்ஸ் ஷூட் வந்து வித்தின் டூ டேஸில் ஷூட் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி அப்டேட் கிடச்சிது. ஸோ இதனால் வந்து நிறைய பேர் வந்து என்ன மனசில் நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக நம்ம ரேஷோ வந்து சீரியலில் காட்டவே இல்லை. அண்ட் அவங்க வந்து கிழக்கு வாசல் ஷூட்டுக்குமே போகல. ஸோ மேபி அவங்களால தான் சீரியல் வந்து இவ்வளோ சீக்கிரம் எண்ட் பண்ணுறாங்களோ, ஸோ அவங்க வந்து சீரியல்லேருந்து குவிட் ஆனதுனால தான் அவசர அவசரமாக முடிக்கிறாங்களோ அப்படின்ற மாதிரி நிறைய டாக்ஸ் போயிட்டுருக்கு போல். ஸோ அதனால் ஒரு clarification என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்டர்டே எண்ட் ஆக போகுது அப்படின்னு சொன்னால் அந்த வீடியோலேயும் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அவங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ்னால தான் வந்து அவங்களால ஷூட்க்கு வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அதுதான் உண்மையான விஷயமும் கூட. ஸோ அவங்களுக்கு சில ஹெல்த் இஷ்யூஸ் இருந்ததுனால அவங்க ஒரு குட்டி பிரேக்ல இருந்து ஒன்ஸ் அகைன் வந்து ரெஸ்யூம் ஆகலாம் அப்படின்னு இருந்தாங்க ஷூட்டில். பட் சில அன்ஃபார்ச்சுனேட் ரீசன்ஸ்னால சீரியலை எண்ட் பண்ணுற மாதிரி அவங்க டெசிஷன் எடுத்திருக்காங்களாம். அதனால தான் வந்து இன்னும் ரேஷ்மா ரேஷ்மா வந்து ஷூட்டிங்க்கு வரல. ஸோ கூடிய சீக்கிரமே அவங்க ஷூட்டில் ஜாயின் ஆகி கிளைமேக்ஸ் எபிசோடில் கண்டிப்பாக அவங்க இருப்பாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் கிடச்சிருக்கு. அண்ட் ஃபேக் நியூஸை யாரும் ஸ்ப்ரெட் பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரி அவங்க ஃபேன்ஸுமே ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இன்றைக்கி எபிசோடில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான உண்மை உடையும் தருணம். ஒரு இனிமேல் வந்து கிளைமேக்ஸ் வரதுனால ஒன் பை ஒன்னாக ட்ரூத் ரிவீல் ஆகும். நான் பாஞ்சாலி அம்மாவுக்கு லாஸ்ட்டாக தெரிய வரும் அப்படின்னு நினச்சேன். பட் இன்றைக்கி எபிசோட்லேயே அவங்க வந்து லாஸ்ட்டாக ஒரு டூ டூ த்ரீ வீக்ஸ் முன்னாடி ஒரு குழந்தையும் அம்மாவும் சேர்த்து வைப்பாங்க. நம்ம பொம்மை இருக்காங்க இல்லையா, அவங்க கூட அவங்க குழந்தைய சேர்த்து வைப்பாங்க. அவங்க வந்து thanks சொல்ல வரும்போது நம்ம பாட்டி அம்மாவுடைய ஃபோட்டோ வீட்டில் இருக்கிறத பார்த்துட்டு எல்லா உண்மைகளையுமே சொல்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஸோ இன்றைக்கி எபிசோட் நிஜமாவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. பாஞ்சாலி அம்மா வந்து எல்லா உண்மைகளையும் அவங்க சொன்ன பிறகு அவங்களே ரியலைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நம்ம ரேணு தான் என்னுடைய பொண்ணு போல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ளாஷ்பேக்ஸ்லாம் வச்சு இன்றைக்கி எபிசோடில் நிறைய சீன்ஸில் ரேஷ்வை வந்து காட்டுறாங்க. அதாவது நம்ம ரேணுகாவுடைய ப்ரெசன்ஸ் வந்து இன்றைக்கி எபிசோடில் இருக்குது. அண்ட் அவங்களுக்கு டவுட்டுமே வந்துடுச்சு, ரேணுகா தான் என் பொண்ணு அப்படின்ற மாதிரி. பட் இன்னும் அவங்க கன்ஃபார்ம் பண்ணலை. இன்னொரு சைடு அணுவுக்குமே எல்லா உண்மையும் தெரிய வந்துருச்சு. கண்மணி வந்து சண்முகத்துடைய ஒய்ஃப் அப்படின்ற பேரில் தான் வீட்டுக்கு வந்திருக்காங்க. இந்த உண்மையை ஏன் மறைச்சுங்க அப்படின்ற மாதிரி அவங்க வீட்டில் வந்து ஃபைட் பண்ணுற மாதிரியும் காமிச்சிருக்காங்க. ஸோ அப்கமிங்கில் எண்ட் ஆக போகிறதுனால ஒரு ஒன் பை ஒன்னாக இந்த ட்ரூத் ரிவீல்லாம் இருக்கும். Because இன்னொரு சண்முகம் இருக்க விஷயம் இன்னும் யாருக்குமே தெரியாது. அதெல்லாம் அட் அப்கமிங் வீக், அதாவது நெக்ஸ்ட் வீக்கில் கண்டிப்பாக காமிச்சிருவாங்க. Because next week கிளைமேக்ஸை நோக்கி போகுது இல்லையா, அந்த காரணத்தினால. ஒன்ஸ் அகைன் ரேஷ்மாவை பற்றினா ஃபேக் நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேன். உண்மையான காரணம் அவங்க ஹெல்த் இஷ்யூஸ்னால தான் சீரியல் ஷூட்க்கு வந்து போக முடியல. பட் கண்டிப்பாக கிளைமேக்ஸில் இருப்பாங்க அண்ட் குவிட் ஆகலை அப்படின்றது ஒரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.